Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 24 AY 2488 Ashok Leyland Dost 5 bolt வண்டி. வண்டி 2022 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். கிருஷ்ணகிரி மாவட்ட ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி உங்களுக்கு 12 மாதமும் இன்சூரன்ஸ் 12 மாதமும் உங்களுக்கு வந்துடும். இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். ஆல்ரெடி இதெல்லாம் இருக்குது. எந்த வண்டி வாங்கினாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. வண்டி சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கிளியராக கொடுத்துருவோம். என்ஓசி எல்லாமே கையில் கொடுத்துருவோம். வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்கினாலும் அந்த ஊருக்கு சிசி எடுத்து வண்டி கிளியராக கொடுத்துருவோம். வண்டியில் பாருங்கள், 4 டயருமே புதுசு. அதனால் உங்களுக்கு எடுத்தால் எந்த வித செலவும் இருக்காது. அந்தளவுக்கு வண்டியும் கிளாரிட்டியாக இருக்குது. 5 போல்ட்டு வண்டி. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்ககிட்ட ஏதாவது டாடா ஏசி பிக்கப்பு தோஸ்த் இருந்தாலும் நமக்கு ஏற்ற விலையில இருந்தால் எடுத்துக்கிறோம் அப்படின்னா நம்ம டீலருக்கு வண்டி எடுத்து கொடுக்குறோம். உங்கள் வண்டியும் நம்ம சேல் பண்ணியும் கொடுக்குறோம். ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே நம்ம செட்டாக கொடுத்துருவோம். நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். தொட்டி கண்டிஷன் பாருங்கள். ஸ்டெப்னி ஆல்ரெடி இதிலே இருக்குது. தொட்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி சைடு ஆங்கிள் எல்லாமே இரும்பு தான். பிளாட்ஃபார்ம் நல்லா பார்த்துக்கோங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த அசோக் லேலண்ட் தோஸ்து வண்டியோட ரேட்டு வந்து 7,25,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம போடுற எந்த வண்டிக்குமே ஃபிக்ஸ்டு ரேட் அப்படிங்கிறது கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் தமிழ்நாடு ஃபுல்லாக லிமிடெட் ஃபைனான்ஸில் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கு குறைஞ்சபட்சமே ஒரு 6.5 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 50,000 இருந்தால் கூட இந்த வண்டிக்கு நீங்கள் சொந்தமாகிக்கலாம். அந்தளவுக்கு வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. ஃபுல் ஃபைனான்ஸுமே கிடைக்கிற அளவுக்கு இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இன்சைடும் பார்த்துக்கலாம். இன்சைடும் நல்லா கிளியராகவே இருக்குது, நல்லா தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து பார்த்தாவே, ட்ரையல் பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கும். அந்தளவுக்கு வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. கிலோமீட்டரும் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து 49,200 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் குறைவான கிலோமீட்டர் ஓடின வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். வண்டி வந்து அசோக் லேலண்ட் தோஸ்து 5 போல்ட்டு வண்டி, 2022 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். எஃப்சி 12 மாதம், இன்சூரன்ஸ் 12 மாதம்.
4 டயருமே புதுசு, ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே கொடுத்துருவாங்க. வண்டியோட ரேட்டு 7,25,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சுக்கலாம். பைனான்ஸ் வசதியுமே ஒரு 6.5 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அசோக் லேலண்ட் தோஸ்த் 5 Bolt வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.